நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது அந்த Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். மக்கட்பேறு. பெறுமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறல்ல பிற. விளக்கம்: அறிவில் சிறந்த நல்ல பிள்ளைகளை விட இல்வாழ்க்கையில் சிறந்த பேறு வேறு எதுவும் இல்லை.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மூளைச்சாவு அடைந்த பெண்ணின் உடல் உறுப்புகள் தானம், ஏழு பேர் பயன்பெற்றதாக உறவினர்கள் நெகிழ்ச்சி. சாகும் வரை நானே தலைவர். அன்புமணி பார்க்கும் பொழுது அதிர்ச்சி, மனக்குமுறல்கள், ரத்த அழுத்தம் ஏற்படுவதாக ராமதாஸ் பரபரப்பு பேட்டி. இலவச அரிசி கொள்முதலில் முதல்வரின் அனுமதியோடு மிக பெரிய ஊழல் நடந்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேட்டி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் மூளைச்சாவு அடைந்த கடலூர் பெண்ணின் உடல் உறுப்புகள் தானமாக பெறப்பட்டு இதயம் சென்னைக்கும் சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் ஆம்புலன்ஸ் மூலம் வெவ்வேறு மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் தானமாக பெறப்படும் உடல் உறுப்புகளை விரைவாக கொண்டு செல்ல ஏர் ஆம்புலன்ஸ் சேவையை தொடங்க வேண்டும் என அரசுக்கு மருத்துவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகில் எல்லப்பன்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர்கள் செல்வ கணபதி, சீதா தம்பதியினர். இவர்கள் இருசக்கர வாகனத்தில் தங்களது இரண்டு குழந்தைகளுடன் கடந்த பதினோராம் தேதி புதன்கிழமை தென்னம்பாக்கம் பகுதியில் உள்ள கோவிலுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பியுள்ளனர். அப்பொழுது தம்பிப்பேட்டை பகுதியில் ஏற்பட்ட சாலை விபத்தில் செல்வ கணபதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் சீதா மற்றும் ஒரு குழந்தை படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் தீவிர சிகிச்சையில் இருந்த சீதா மூளைச்சாவு அடைந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து மூளைச்சாவு அடைந்த சீதாவின் உடல் உறுப்புகளை தானம் செய்வது குறித்து மருத்துவர்கள் அவர்களது உறவினர்களுடன் எடுத்துரைத்தனர். அதன் பின்னர் அவர்களும் உடல் உறுப்புகளை தானம் செய்ய ஒப்புக்கொண்டனர். தொடர்ந்து புதுச்சேரி மூலக்குளம் பகுதியில் உள்ள ஈஸ்ட் கோஸ்ட் தனியார் மருத்துவமனையில் முருகேசன், வெங்கட்ராம் தலைமையிலான மருத்துவ குழுவினர் சீதாவின் உடலில் இருந்து இதயம், கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் உள்ளிட்ட உறுப்புகளை அறுவை சிகிச்சை மூலம் அப்புறப்படுத்தினர். தொடர்ந்து இதயம் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கும், ஒரு சிறுநீரகம் ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனைக்கும், மற்றொரு சிறுநீரகம் புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கும், கல்லீரல் மகாத்மா காந்தி தனியார் மருத்துவமனைக்கும் தானமாக வழங்கப்பட்டது. அதன் பின்னர் அந்த உடல் உறுப்புகள் சாலை மார்க்கமாக கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகள் குறித்து போலீசாரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசாரும் ஆம்புலன்ஸ்கள் இடையூறின்றி செல்லும் வகையில் வழிவகை செய்து கொடுத்தனர். இந்த உறுப்புகள் மூலம் நான்கு பேர் பயனடைவதால் உடல் உறுப்புகளை தானம் செய்ய முன் வந்ததாக சீதாவின் உறவினர்கள் தெரிவித்தனர். உடல் உறுப்பு தானம் செய்ய முன்வந்த சீதாவின் குடும்பத்தினருக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்தனர். மேலும் இனிவரும் காலங்களில் தானமாக பெறப்படும் உடல் உறுப்புகளை விரைவாக கொண்டு செல்ல ஏர் ஆம்புலன்ஸ் சேவையை தொடங்க வேண்டுமென அரசுக்கு மருத்துவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியை தனது மூச்சு காற்று உள்ளவரை அன்புமணி ராமதாசுக்கு வழங்க மாட்டேன் என்றும் தனக்கு கட்டளையிடும் அதிகாரத்தினை அன்புமணிக்கு வழங்கவில்லை என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ், அன்புமணியின் செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது தன்னுடைய மூச்சு காற்று அடங்கும் வரை தலைவர் பதவியை அன்புமணிக்கு வழங்க மாட்டேன் என்றும், பாமக கட்சியை தோய்வில்லாமல் நடத்த தனக்கு ஆதரவு பெருகியுள்ளதாகவும், குடும்பத்தை சார்ந்தவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என கட்சி ஆரம்பிக்கும் போது கூறினேன், அதனை காப்பாற்ற முடியவில்லை என வேதனை தெரிவித்தார்.
நேற்று இந்த தேர்தலுக்கு பின் வேணா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன் தலைவர் பதவியை. ஆனால் நடக்கிறத பார்க்கும்பொழுது, அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும்பொழுது என்னுடைய என் மூச்சுக்காற்று அடங்குற வரைக்கும் அந்த அந்த பதவியை நான் கொடுக்க மாட்டேன். என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எந்த பொறுப்புக்கும் அரசியலுக்கு அரசியலுக்கு வரக்கூடாது என்று கட்சி ஆரம்பிக்கும் போது நான் சொன்னேன். ஆனால் அதை அந்த அதை காப்பாற்ற முடியவில்லை.
அதனைத் தொடர்ந்து பேசிய ராமதாஸ், கட்சியின் மூத்த தலைவர்கள் வலியுறுத்ததின் பேரில் சுகாதாரத்துறை அமைச்சர் பதவிக்கு அன்புமணிக்கு வழங்கப்பட்டதாகவும், இரண்டரை ஆண்டுகளுக்கு பின் அப்பகுதியில் தொடர முடியாது என அன்புமணி தெரிவித்த பொழுது தினம் தினம் அன்புமணியிடம் சமாதானம் செய்து அறிவுரைகள் வழங்கி மத்திய அமைச்சர் பதவியில் நீட்டிக்க வைத்ததாக கூறினார். பெற்ற பிள்ளைகள் தந்தை தாயை மகிழ்ச்சியாக வைக்க வேண்டும். இதை அன்புமணியிடம் கூறினால் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறேன் என கூறுவார். ஆனால் மைக்கை தூக்கி அடிக்கிறார். பாட்டிலை எடுத்து தாயை அடிப்பதாக குற்றம் சாட்டினார். தனி ஒரு மனிதனாக தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களுக்கு இரவு பகலாக சென்று பாமக கட்சியை வளர்க்க பாடுபட்டதாகவும், அன்புமணிக்கு தலைவர் பதவி வழங்க மாட்டேன், செயல் தலைவராக அவர் செயல்பட வேண்டும், ஐயா உத்தரவுப்படி செயல் தலைவராக அல்லது அடிமட்ட தொண்டனாக செயல்படுவேன் என அன்புமணி கூறினால் தனக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என தெரிவித்தார். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று கூறினால் அதெல்லாம் பொய் என அன்புமணி கூறுவார் என்றும், பாமகவில் உள்ள பிரச்சினைக்கு ஒரே தீர்வு செயல் தலைவராக அன்புமணி செயல்படுவேன், ஐயா சொல்லும் வழியில் நடப்பேன் என அன்புமணி கூற வேண்டும் என வலியுறுத்தினார். அன்புமணி பார்க்கும் பொழுது அதிர்ச்சி, மனக்குமுறல்கள், ரத்தம் அழுத்தம் ஏற்படுவதாக குற்றம் சாட்டினார். பாமகவை சுயம்புவாக உருவாக்கிய தன்னை மைக் வைத்து சேலம் தர்மபுரியில் பேசக்கூடாதென அன்புமணி கட்டளையிடுகிறார். என்னை கட்டளையிட யார் இவருக்கு கட்டளையிடும் அதிகாரம் அன்புமணிக்கு கொடுக்கவில்லை என்றும், மூச்சு காற்று உள்ளவரை பாமகவின் நிறுவனர் தலைவராக நான் நீடிப்பேன் என்றும் மீண்டும் மீண்டும் அழுத்தமாக தெரிவித்த ராமதாஸ், இளைஞரணிக்கு பொருத்தமான தலைவர் போடப்படும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் வழங்கப்படும் விலையில்லா ரேஷன் அரிசி டெண்டரில் முதலமைச்சரின் அனுமதியோடு மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகள் நடந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சட்டப்பேரவையில் அவரது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் ஏழை மக்களுக்கு ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் விலையில்லா அரிசியில் முதலமைச்சரின் துணையோடு பெரும் முறைகேடுகள் நடந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். விலையில்லா அரிசி விநியோகத்தில் முறையாக டெண்டர் விடுவது போல் நாடகமாடி தனக்கு சாதகமான ஒரு வடநாட்டு கம்பெனியுடன் கூட்டு சேர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமியின் துணையோடு அதிகாரிகள் கொள்ளையடித்து வருவதாக கண்டனம் தெரிவித்தார். அதிகாரிகள் மற்றும் ஆட்சியாளர்களின் மோசடியால் புதுச்சேரி மாநில விவசாயிகளோ அரிசி ஆலை உரிமையாளர்களோ மக்களோ எந்தவித பயனும் அடையவில்லை. அதற்கு மாறாக புதுச்சேரியில் தற்பொழுது ரேஷனில் வழங்கப்படும் அரிசி நூறு சதவீதம் அண்டை மாநிலங்களில் இருந்து கொள்முதல் செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது. இதனால் புதுச்சேரிக்கு இருபது கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது என்றார். கடந்த டெண்டரின் போது ஒரு கிலோ அரிசி நாற்பத்தி ஏழு ரூபாய் எழுபது பைசா என நிர்ணயம் செய்யப்பட்டு ஒரு கிலோவிற்கு ஒன்பது ரூபாய் கூடுதலாக வழங்கிய நிலையில் அதே ஒரு கிலோ அரிசி பதினைந்து ரூபாய்க்கு கூடுதலாக அரசால் வழங்கப்பட்டுள்ளது என்று குற்றம் சாட்டிய அவர், வடமாநில கம்பெனிக்கு புதுச்சேரியில் சொந்தமான அரிசி ஆலைகளோ கொள்முதல் நிலையமோ இல்லாத நிலையில் விவசாயிகளை புறக்கணித்துவிட்டு வட மாநில கம்பெனிக்கு சிவப்பு கம்பளம் விரிப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். தற்பொழுது நடைமுறையில் உள்ள இந்த முறைகேடான டெண்டரை உடனே ரத்து செய்துவிட்டு புதுச்சேரியின் சிறு குறு விவசாயிகள், அரிசி ஆலைகள் பயன்பெறும் வகையில் புதுச்சேரியில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளித்து டெண்டரில் கலந்து கொள்ள ஏதுவாக மாற்றியமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
புதுச்சேரி அரசு மீண்டும் சிவில் சப்ளை வந்து, ஏன்னா கோடிக்கணக்கான ரூபாய் டெண்டர்ன்றதால அதை ரெனியூல் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த அரிசி அன்றைக்கி ஏலம் மக்கள்கிட்ட டெண்டர் வைக்கும்போது அன்றைக்கே வந்து ஒம்பது ரூபா கூட வாங்கியதாக ஒரு பேச்சு இருக்குது. அது உண்மையும் கூட. இப்போ வந்து மிகப்பெரிய விளைச்சல் ஏற்பட்டு அரிசி விலையெல்லாம் குறைஞ்சிருக்கின்ற சூழ்நிலையில் இன்றைக்கி கணக்கு பார்த்தா பதினஞ்சு ரூபா கூட கொடுத்தா அதே நாற்பத்தி ஏழு நாற்பதுக்கு அந்த அரிசியை ரெனியூல் செய்திருக்கிறாங்க. இது ஏறக்குறைய புதுச்சேரியினுடைய அரசுக்கு ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு மேலே இழப்பு. இதை வந்து முறையாக டெண்டரு முன்கூட்டியே விட்டு இருந்தால் இந்த ரெனியூல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் அரிசி போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, உங்கள் பட்ஜெட்டில் சொல்லிட்டீங்க, அதுக்குள்ளே எட்ட பணத்தை ஒதுக்கிட்டீங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு ஆதாயம் கிடைக்கணுன்றதுக்கோசம் முறைகேடு, முழு முறைகேடில் இது நடந்திருக்குது. இந்த அரசாங்கம் இப்போ ரெனியூல் பண்ணியிருக்கிற அதை ரத்து செய்துட்டு முறைப்படி இ டெண்டருக்கு போய் டெண்டர் வச்சு புதுச்சேரியில் இருக்கின்ற அரிசி ஆலையில் இருக்கக்கூடிய மில்லுகளுக்கும் இங்கே இருக்கின்ற விவசாயிகளுக்கு நெல்லை பர்ச்சேஸ் பண்ணி பண்ணுறதுக்கு முழு முயற்சி. ஏன்னா
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
போலி இன்சூரன்ஸ் பாலிசி மூலம் ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் விபத்து காப்பீடு பெற முயன்றதாக ஆறு பேர் மீது சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான கோரைக்கேணியை சேர்ந்தவர் ராஜேந்திரன். இவரும் மணலிப்பட்டை சேர்ந்த சச்சின்குமார் ஆகியோர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பைக்கில் மணலிப்பட்டு பாலத்தில் சென்றபொழுது எதிரே வந்த கார் மோதியது. அதில் ராஜேந்திரன் சம்பவ இடத்திலேயே இறந்தார். சச்சின்குமார் படுகாயத்துடன் உயிர் தப்பினார். இதுகுறித்து மேற்கு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்தனர். இந்த நிலையில் விபத்தில் இறந்த ராஜேந்திரனின் மனைவி பத்மினி மற்றும் காயமடைந்த சச்சின்குமார் ஆகியோர் ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் இழப்பீடு கோரி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபதாம் தேதி கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கில் தாக்கல் செய்த விபத்து ஏற்படுத்திய காரின் இன்சூரன்ஸ் பாலிசியை The New India Assurance Company Limited நிறுவன அதிகாரிகள் ஆய்வு செய்ததில் அந்த பாலிசி தங்கள் நிறுவனத்துடையதே இல்லை என்றும் போலியாக தயார் செய்திருப்பது தெரியவந்தது. அதன் பேரில் அந்நிறுவன மேலாளர் நெய்சி அஜித் தங்கள் நிறுவனத்தின் பெயரில் போலி பாலிசியை தயார் செய்தோர் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கக்கோரி புதுச்சேரி சிபிசிஐடி போலீசில் புகார் அளித்தனர். அதன் பேரில் கார் உரிமையாளர் லோகநாதன், ராஜேந்திரன் மனைவி பத்மினி மற்றும் அவரது குடும்பத்தினர், மேலும் விபத்தில் காயமடைந்த சச்சின்குமார் ஆகிய ஆறு பேர் மீது இன்ஸ்பெக்டர் ஏழுமலை மற்றும் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் பூர்வீகமாக வசிக்கும் மலக்குறவன், காட்டு நாயக்கர், எருக்குலா, குருமன்ஸ் ஆகிய மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க கோரி பழங்குடியினர் தலையில் தலைப்பாகை கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் பூர்வீகமாக வசிக்கும் மலக்குறவன், காட்டு நாயக்கர், எருக்குலா, குருமன்ஸ் ஆகிய மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க கோரி கடந்த நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக பழங்குடியின மக்கள் போராடி வருகின்றனர். ஒவ்வொரு முறையும் கோப்பு மத்திய அரசுக்கு அனுப்பப்படுவதாக புதுச்சேரி அரசு கூறி வருகிறது. இந்த நிலையில் இன்று அண்ணா சிலை அருகே பழங்குடியினர் தலப்பா கட்டி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில பழங்குடியின மக்கள் கூட்டமைப்பு தலைவர் ராம்குமார், மலக்குறவன் நல்வாழ்வு சங்க தலைவர் செல்வராஜ், பழங்குடியினர் விடுதலை இயக்க மாநில செயலாளர் ஏகாம்பரம் மற்றும் பல்வேறு சமூக நல அமைப்புகளை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பூர்வ குடிகளாக இருக்கும் மலக்குறவன், காட்டு நாயக்கர், எருக்குலா, குருமன்ஸ் ஆகிய பழங்குடியின மக்களை மத்திய அரசு அட்டவணை பழங்குடியினர் பட்டியலில் உடனடியாக சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தி அனைவரும் தலப்பா கட்டி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் பிறகும் அரசு நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் வரும் சட்டமன்ற பொதுத் தேர்தலை புறக்கணிப்போம் என பழங்குடி மக்கள் கூட்டமைப்பு தலைவர் ராம்குமார் தெரிவித்துள்ளார். மீன்பிடி தடைக்காலம் நாளை பதினான்காம் தேதி முடிவடைவதால் மீனவர்கள் மீன்பிடிக்க வலைகளை படகுகளை ஏற்றி மீன்பிடிக்க தயாராகி வருகின்றனர். வங்கக்கடல் பகுதியில் மீன்களின் இனப்பெருக்கத்திற்கு ஆண்டுதோறும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரை அறுபத்தி ஒரு நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தடைக்காலத்தில் மீனவர்கள் தங்களது படகுகளை சீரமைக்கும் பணி மற்றும் வலை பின்னுதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் நாளை பதினான்காம் தேதியுடன் தடைக்காலம் முடிவடைவதால் மீனவர்கள் மீன்பிடிக்க தயாராகி வருகின்றனர். தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள விசைப்படகுகளில் மீன் வலைகளை மீனவர்கள் ஏற்றும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் மத்திய அரசு மீன்வள அமைச்சகத்தின் உத்தரவின்படி தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் உள்ள விசை படகுகளை கணக்கெடுக்கும் பணியை நேற்று மீன்வளத்துறை அதிகாரிகள் துவக்கினர். தடைக்காலத்தில் பதிவு பெற்ற மற்றும் பதிவு பெறாத மீன்பிடி படகுகளை அதிகாரிகள் ஆய்வு செய்து மத்திய மீன்வள அமைச்சகத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்க உள்ளனர். இந்த கணக்கெடுப்பில் படகு உரிமையாளர் பெயர், பதிவெண், இன்ஜின் எண் உள்ளிட்ட விவரங்கள் அதிகாரிகள் குறிப்பெடுத்தனர்.
புதுச்சேரி பிள்ளைச்சாவடி ஸ்ரீ தர்மராஜா உடனுறை அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய நூற்றி முப்பத்தி ஆறாவது ஆண்டு தேரோட்டத்தை நூற்றுக்கணக்கான மக்கள் வடம் பிடித்து இழுத்தனர். புதுச்சேரி அடுத்த பிள்ளைச்சாவடி ஸ்ரீ தர்மராஜா உடனுறை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய நூற்றி முப்பத்தி ஆறாவது பிரம்மோற்சவ விழா கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி விநாயகர் பூஜை மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பகாசுரன் வதம், திருக்கல்யாணம் மற்றும் அம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. ஆறாவது நாள் உற்சவமான இன்று திரௌபதி அம்மனின் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புறப்பட்ட திரௌபதி அம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க நூற்றுக்கணக்கான மக்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேரானது முக்கிய வீதிகள் வழியாக உலா வந்து மீண்டும் கோவில் பிரகாரத்தை வந்தடைந்தது. தேரோட்டத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். தேரோட்டத்தில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், முன்னாள் அமைச்சர் ஷாஜகான், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் செந்தில், நாராயணசாமி மற்றும் ஊர் முக்கிய நிர்வாகிகள், ஆலய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கூட்டு போராட்டக் குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கூட்டு போராட்டக் குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சட்டப்பேரவை முன்பு நடந்தது. மத்திய அரசு அறிவித்த ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைப்படி முப்பத்தி மூன்று மாதங்களுக்கான நிலுவைத் தொகை வழங்க வேண்டும். நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்துகளில் பணிபுரியும் தினக்கூலி ஊழியர்கள் மற்றும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஊழியர்கள் போராட்டக் குழுவினர் நேற்று மிஷின் வீதி மாதா கோவில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆலோசகர் ஆனந்த கணபதி தலைமை தாங்கினார். கன்வீனர்கள் வேளாங்கண்ணிதாசன், கலியபெருமாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரசு சம்மேளன கௌரவ தலைவர் பிரேமதாசன், பொதுச் செயலாளர் முனுசாமி உட்பட பலர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். புதுச்சேரியில் அமைந்துள்ள ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயத்தின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரம்மோற்சவத்தை ஒட்டி தெப்ப உற்சவம் நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மகா உற்சவ விழா கடந்த மாதம் முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் சுவாமிக்கு காலையில் பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று இரவு பல்வேறு வாகன சேவைகள் நடைபெற்ற நிலையில் இன்று தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. இதில் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள பிரம்மகுளத்தில் எழுந்தருளி ஒன்பது முறை குளத்தை சுற்றி வந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் பங்கேற்று சிவபெருமானை தரிசித்து சென்றனர்.
இந்திரா நகர் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் தொழிலதிபருமான புகழ் என்கிற புகழேந்தி பிறந்த நாள் விழா முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் தொழிலதிபருமான புகழ் என்கிற புகழேந்தி பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு திலாஸ்பேட்டை பகுதியில் உள்ள அப்பா பைத்திய சுவாமி கோவிலில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து பெற்று ஆசி பெற்றார். மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் என்ஆர் புகழ் பேரவை சார்பாக அசோக், பாலா, செந்தில், ராஜா ஆகியோர் ஏற்பாட்டில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. மேலும் பூத்துறை மனநல காப்பகம் மற்றும் தர்மாபுரி ஆஞ்சநேயர் கோவிலில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் எஸ் எஸ் கிருஷ்ணன் ஏற்பாட்டில் இரவு உணவு வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதேபோல திலாஸ்பேட்டை விநாயகர் கோவிலில் சீனு ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து தனது இல்லத்தில் பிறந்தநாள் விழாவினை வெகு விமரிசையாக கொண்டாடினார். இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு இலவச புடவைகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், விளையாட்டு வீரர்களுக்கு சீருடைகள் உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களை என்ஆர் புகழ் பேரவை ஜெயக்குமார் வரவேற்றார். நிகழ்ச்சியில் அரசியல் பிரமுகர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், என்ஆர் புகழ் பேரவையினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆளுயர மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் கிருஷ்ணமூர்த்தி, முத்து, பழனி, மணவாளன், முரளி, பிரபு, ஞானப்பிரகாசம், பழனியப்பன், பாலா, அசோக், செந்தில், சிவா, விநாயகம் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை வெகு விமர்சையாக கொண்டாடும் வகையில் என்ஆர் புகழ் பேரவையின் சார்பாக பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை என்ஆர் புகழ் பேரவை நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மூளைச்சாவு அடைந்த பெண்ணின் உடல் உறுப்புகள் தானம், ஏழு பேர் பயன்பெற்றதாக உறவினர்கள் நெகிழ்ச்சி. சாகும் வரை நானே தலைவர், அன்புமணி பார்க்கும் பொழுது அதிர்ச்சி, மனக்குமுறல்கள், ரத்த அழுத்தம் ஏற்படுவதாக ராமதாஸ் பரபரப்பு பேட்டி.
இலவச அரிசி கொள்முதலில் முதல்வரின் அனுமதியோடு மிக பெரிய ஊழல் நடந்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேட்டி. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.